மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், இந்த நாலும் சேர்ந்தாதான் சிந்தை என்பது. இதனை தொடர்கிறேன். போன பதிவில் மனத்தை பற்றிய கருத்தை சொன்னேன். மனம் ஒன்றை நினைக்கும், இது முதல் நிலை. புத்தி விசாரிக்கும் இரண்டாவது நிலை. அகங்காரம் ஆராய்ந்து இதுவாக இருக்கும் என்ற நிலை. சித்தம் என்பது முடிவு நிலை. இது இந்த நாலும் சே நாலும் சேர்ந்ததான் அந்த கரணம் என்று வடமொழியிலே சொல்லுவார்கள். உள் இருந்து இயக்கும் நிலை. இதை ஒரு பாடல் மூலமாக யூகிமுனி வைத்திய சிந்தாமணியில் விளக்கலாம். என்னவே கரணமது நாளதாகும், ஏற்ற மனம் புத்தி அகங்காரம் சித்தம், நன்னவே நாக நாளினுடைய விரிவை கேளாய், நலத்த மனமாவது ஒன்றைத்தான் நினைக்கும், பொன்னவி புத்திதான் அதனை விசாரிக்கும், போரான அகங்காரம் கொண்டு எழுப்பி வைக்கும், தென்னவே சித்தமதாம் செய்து முடிக்கும், சிறந்த அந்த கரணம் நாலு மாச்சே. யூகிமுனி வைத்திய சிந்தாமணியில் இது வருகிறது. ஆகவே மனம் சரியில்லை, மனத்தை வென்று விட்டேன் என்று சொன்னால் இந்த நாளும் அடங்கிய சித்தத்தை வென்றதாகத்தான் சொல்ல முடியும். சித்தம் என்பதுதான் முடிவான சொல். இந்த சித்தத்தை வெல்லுவது சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன். அத்தன தந்தையின் அர்த்தம். மாணிக்க வாசகர் சொல்லுவார், சித்தமே சிவமாக்கி. ஆகவே மனிதனுக்கு இருக்கின்ற இரண்டு நிலைகளில் ஒன்று அறிவு இயக்குவது, மனம் இயக்குவது. மனம் என்ற சொல்லில் இதுதான் மனிதன் வந்தான் என்று சொன்னேன். ஆகவே மனிதனை இயக்குகின்ற அந்த மனத்தை, சித்தத்தை, மனம் என்பதை காட்டிலும் சித்தம் என்பது ஒரு முழுமையான வடிவம். மனம் என்பது நினைப்பது, சிந்தை என்பது முடிவு. ஆகவே சித்தத்தை, சிந்தையை எவன் ஒருவன் வெல்லுகிறானோ அவன் சித்தன். இது அகத்தியர் சித்தன் என்பதற்கான விளக்கம். இனி அடுத்து பதிவில் பார்ப்போம்.